Psychology unit 2ல முக்கிய கேள்வி பதில்களை நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். Champions Academy CCC YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. www.tamilanfood.comங்கிற வெப்சைட்லேயும் நீங்கள் உள்ள டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் படிச்சுட்டு அதில் போய் டெஸ்ட் அடிங்க. ஓகே, நம்ம இப்போ விறுவிறுன்னு முக்கிய கேள்வி பதில்களை யூனிட் 2ல பார்க்கலாம். மனிதனின் முதல் வளர்ச்சிசார் பருவம் எது? மனிதனின் முதல் வளர்ச்சிசார் பருவம் எது? குளவி பருவம். குளவி பருவம். இனிமே இந்த மாதிரி லைவ் டெஸ்ட் மாதிரி தான் உங்களுக்கு வந்து நானே அடித்து காமிக்கிறேன் கரெக்டான பதில் அப்படின்னா உங்கள் மனசில் பதியும். TET paper 1, paper 2, TNUSRB ரெண்டு பேருமே கவனிக்கலாம். TNPSCயும் கவனிக்கலாம்னா கவனிங்க. 1-2 கொஸ்டின்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு லாபம் தான். மனிதனின் முதல் வளர்ச்சிசார் பருவம் எது? குளவி பருவம். பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் குமர பருவம் என்று கூறியவர் யார்? கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலம் குமர பருவம் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் ஹர்லாக். சரியான பதில் ஹர்லாக். அடுத்து, எந்த வயது வரை குழந்தைகளுக்கு மழலை பேச்சு இருக்கும்? எந்த வயது வரை குழந்தைகளுக்கு மழலை பேச்சு இருக்கும்? 4 முதல் 5 வயது வரை. 4 முதல் 5 வயது வரை குழந்தைகளுக்கு மழலை பேச்சு இருக்கும். தொடர்ச்சியாக ஏற்படும் மாற்றங்கள் ஒழுங்கான முறையில் முதிர்ச்சியை நோக்கி ஏற்படும் மாற்றங்கள் என்று கூறியவர் யார்? தொடர்ச்சியாக ஏற்படும் மாற்றங்கள் ஒழுங்கான முறையில் முதிர்ச்சியை நோக்கி ஏற்படும் மாற்றங்கள் என்று கூறியவர் யார்? ஹர்லாக். சரியான பதில் ஹர்லாக். அடுத்து முக்கியமானது, டெமோக்ரஸி அண்ட் எஜுகேஷன் என்ற நூலின் ஆசிரியர். டெமோக்ரஸி அண்ட் எஜுகேஷன் என்ற நூலின் ஆசிரியர் ஜான் டூயி. ஜான் டூயி. அடுத்து, ஒருவரின் தற்கருத்து வெற்றி உணர்வு அன்பு, அதாவது ஒருவருடைய தற்கருத்து வெற்றி உணர்வு, அன்பு, பாதுகாப்பு உணர்வு, மரியாதை, நம்பிக்கை போன்ற உணர்வுகளின் அடிப்படையில் அமைந்திருப்பது எது? உடன்பாட்டு தற்கருத்து. வெற்றி உணர்வு, பாதுகாப்பு, அன்பு உணர்வு, பாதுகாப்பு உணர்வு, மரியாதை, நம்பிக்கை போன்ற உணர்வுகளோட அடிப்படையில் அமைந்திருப்பது எது? உடன்பாட்டு தற்கருத்து.
அவநம்பிக்கை, வெறுப்பு, தோல்வி, உணர்ச்சி, சந்தேகம், பாதுகாப்பற்ற உணர்வு போன்ற எதிர்மறை எண்ணங்களின் அடிப்படையில் அமைந்திருப்பது எது? எதிர்மறை தற்கருத்து. அவநம்பிக்கை, வெறுப்பு, தோல்வி, உணர்ச்சி, சந்தேகம், பாதுகாப்பற்ற உணர்வு போன்ற எதிர்மறை எண்ணங்களின் அடிப்படையில் அமைவது எதிர்மறை தற்கருத்து. தான் என்ற தன்னல உணர்வு கொண்டிருப்பது யார்? குழந்தை. தான் என்ற தன்னல உணர்வை கொண்டிருப்பது எது? குழந்தை. கல்வியின் அடிப்படை நோக்கம் என்ன? கல்வியோட அடிப்படை நோக்கம் என்னவா இருக்கணும்? முழுமையான ஆளுமை. கல்வியின் அடிப்படை நோக்கம் முழுமையான ஆளுமை. கவன வீச்சு அறிய உதவும் கருவி எது? கவன வீச்சை அறிய உதவும் கருவி எது? டாசிஸ்டாஸ்கோப். டாசிஸ்டாஸ்கோப். கவனித்தலை அதிகப்படுத்த தேவையானது எது? கவனித்தலை அதிகப்படுத்த தேவையானது எது? சொல்லுங்க, கெஸ் பண்ணிட்டீங்களா? ஊக்கம். ஊக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஒருவரை பற்றியோ அல்லது ஒரு குழுவை பற்றியோ உள்ள உண்மை நிலையை அறியாமல் அவசரப்பட்டு தவறான முடிவுக்கு வருவது எதை சேர்ந்தது? சார்பெண்ணங்கள். ஒருவரை பற்றியோ அல்லது ஒரு குழுவை பற்றியோ உண்மை நிலையை அறியாமல் அவசரப்பட்டு தவறான முடிவுக்கு வருவது சார்பெண்ணங்கள். எந்த வயது வரை குழந்தைகள் புலனியக்க விளையாட்டுகளை விரும்புகிறார்கள்? எந்த வயது வரை குழந்தைகள் புலன் இயக்க விளையாட்டுகளை விரும்புகிறார்கள்? 3 வயது வரை. ஒருவர் தன்னுடைய நிறை குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் நிலை எது? ஒருவர் தன்னுடைய நிறை குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் நிலை எது? தன்னை அறிதல். சரியான பதில் தன்னை அறிதல். எரிக்சன் கோட்பாட்டின்படி ஒருவரின் உளவியல் சமூக வளர்ச்சியில் உள்ள நிலைகள் எத்தனை? எரிக்சனோட கோட்பாட்டின்படி ஒருவருடைய உளவியல் சமூக வளர்ச்சியில உள்ள நிலைகள் எத்தனை? 8. எத்தனை நிலைகள்? 8.
மன உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கும் நனவு நிலை எது? மன உணர்ச்சிகள் மேலோங்கி நிற்கும் நனவு நிலையே எது? மனவெழுச்சி அப்படின்னு சொல்றோம். மனவெழுச்சி. சரியான பதில் மனவெழுச்சி. இந்த மாதிரி தான் நமக்கு சைக்காலஜி கொஸ்டின்ஸ் வரும். கற்பனை விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வயது எது? கற்பனை விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வயது எது? 3 முதல் 5 வரை. 3 முதல் 5 வரை. தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் யார்? தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் யார்? மாஸ்லோ. சரியான பதில் மாஸ்லோ. தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் மாஸ்லோ. அடுத்து முக்கியமானது, The Noisy Child and the Silent Mind என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? The Noisy Child and the Silent Mind என்ற கட்டுரை எழுதியவர் யார்? பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். சரியான பதில் பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். அடுத்து, மாணவர்களிடம் நல்ல ஒழுக்கத்தை வளர்க்க உதவுவது யார்? எது? மாணவர்களிடம் நல்ல ஒழுக்கத்தை வளர்க்க உதவுவது எது? வரலாறு, இலக்கியம், சமூக சேவைகள், இது எல்லாமே இருக்கணும். அப்ப இவை அனைத்தும். சரியான பதில் இவை அனைத்தும். அடுத்து, கீழ்நோக்கி வடிகட்டுதல் என்ற கொள்கையை உருவாக்கியவர் யார்? கீழ்நோக்கி வடிகட்டுதல் என்ற கொள்கையை உருவாக்கியவர் யார்? மெக்காலே பிரபு. சரியான பதில் மெக்காலே பிரபு. கீழ்நோக்கி வடிகட்டுதல் என்ற கொள்கையை உருவாக்கியவர் மெக்காலே பிரபு. அடுத்து, வலுவூட்டல் என்பது ஒரு தூண்டுகோல். சரியான பதில் தூண்டுகோல். வலுவூட்டல் என்பது ஒரு தூண்டுகோல். அடுத்து, மனித உளவியல் அறிஞர். கீழே கொடுக்கப்பட்டதுல யாரும் மனித உளவியல் அறிஞர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Carl Rogers. Carl Rogers. இந்த ஜாக்கு பக்கத்துல இரு வரும். சரியா? காரல் ரோஜர்ஸ் மனித உளவியல் அறிஞர். சாந்தி நிகேதன் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் முக்கியமானது. சாந்தி நிகேதன் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1901. சாந்தி நிகேதன் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1901. அடுத்து, முதன் முதலாக நடுநிலை கல்வியில பலவிதமான மாற்றங்களை குறிச்ச குழு எந்த குழு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடுநிலை கல்வியில எந்த குழு குறிச்சிச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் ஹண்டர் குழு. சரியான பதில் ஹண்டர் குழு. இவங்க நடுநிலை கல்வியில பலவிதமான மாற்றங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காங்க. அப்ப அது எந்த குழுன்னு கேட்டா ஹண்டர் குழு.
அடுத்து பாருங்க, பியாஜே அறிவு வளர்ச்சி பற்றிய மொத்த நிலைகள் எத்தனை? பியாஜே அறிவு வளர்ச்சி பற்றிய மொத்த நிலைகள் எத்தனை? 4. சரியான பதில் 4. பியாஜே அறிவு வளர்ச்சி பற்றிய மொத்த நிலைகள் எத்தனை? 4. அடுத்து, கவனத்தின் அகக்காரணி என்பது எது? கவனத்தின் அகக்காரணியை நம்ம என்ன சொல்லுவோம்? மனோநிலை. கவனத்தின் அகக்காரணி என்பது மனோநிலை. அடுத்து, புலன் பயிற்சி கல்வி முறையை புகுத்தியவர் யார்? புலன் பயிற்சி, புலன் அந்த ஐம்புலன்கள் அதை சொல்றாங்க. புலன் பயிற்சி கல்வி முறையை புகுத்தியவர் யார்? மாண்டிச்சேரி. மாண்டிச்சேரி. சரியான பதில் மாண்டிச்சேரி. புலன் பயிற்சி கல்வி முறை மாண்டிச்சேரி. அடுத்து, காக்னே கற்றலில் எத்தனை நிலைகளை விளக்குகிறார்? காக்னே கற்றலில் 8 நிலைகளை விளக்குகிறார். எத்தனை நிலையில? 8 நிலைகளை காக்னே விளக்குகிறார். திரும்ப சொல்றேன், கற்றல்ல உள்ள நிலைகளை காக்னே எத்தனை நிலைகளா விளக்குறாரு? 8 நிலைகளாக விளக்குகிறார். அடுத்து, படைப்பு செயல்களின் சிறந்த வெளிப்பாடாக அமைவது. படைப்பு செயல்களின் சிறந்த வெளிப்பாடாக அமைவது விளையாட்டு. படைப்பு செயல்களோட சிறந்த வெளிப்பாடாக அமைவது எது? விளையாட்டு. அடுத்து, மனித வளர்ச்சியில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஏற்படும் பல்வேறு மாறுதல்கள். மனிதனோட வளர்ச்சியில பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் ஏற்படும் பலவிதமான மாறுதல்கள் வளர்ச்சி பருவம் மற்றும் வளர்ச்சி சார் நிலைகள், வளர்ச்சி நிலைகள், இது ரெண்டுமே வரும். அதனாலதான் ஆ மற்றும் ஆ அப்படின்னு சொல்லி போடுறோம். வளர்ச்சி சார் செயல்கள் வராது, வளர்ச்சி பருவம், வளர்ச்சி நிலைகள் இது ரெண்டும் வரும். மனித வளர்ச்சியில பிறப்பு முதல் இறப்பு வரை ஏற்படும் பல்வேறு மாறுதல்கள் ஆ மற்றும் ஆ சரியான பதில். அது வளர்ச்சி பருவம் மற்றும் வளர்ச்சி நிலைகள். பிறரது உணர்வுகளையும் மனவெழுச்சிகளையும் நம்முடையதாக கொள்ளும் மென்மையான மன உணர்வுகள் எது? பிறரது உணர்வுகளையும் மனவெழுச்சிகளையும் நம்முடையதாக கொள்ளும் மென்மையான மன உணர்வுகள் எது? ஒத்துணர்வு மற்றும் பிரிவு. ஸோ இதுதான் ஆ மற்றும் ஆ அப்படின்னு சொல்லி நம்ம குறிக்கிறோம். அடுத்து, அச்சம் என்பது மனிதர்களிடம் காணப்படும் வெறுப்பூட்டும் எந்த மனவெழுச்சி ஆகும்? எதிர்மறை மனவெழுச்சி. அச்சம் அதாவது பயம் அப்படிங்கிறது மனிதர்களிடம் காணப்படும் வெறுப்பூட்டும் எந்த மனவெழுச்சி ஆகும்? எதிர்மறை மனவெழுச்சி. அடுத்து, மனித இனத்தின் ஆழ்ந்த விருப்பங்களில் ஒன்று எது? மனித இனத்தோட ஆழ்ந்த விருப்பங்கள்ல ஒன்று எது?
பாராட்டப்பட விரும்புவது. சரியான பதில் பாராட்டப்பட விரும்புவது. மனித இனத்துல ஆழ்ந்த விருப்பங்கள்ல ஒன்று பாராட்டப்பட விரும்புவது. அடுத்து, மனநலத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? மனநலத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? பொருத்தப்பாடு, மன நிறைவு, மனவெழுச்சி முதிர்ச்சி, இது மூணுமே வரும். அப்ப இவை அனைத்தும். மனநலத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? பொருத்தப்பாடு, மனநிறைவு, மனவெழுச்சி முதிர்ச்சி, இந்த மூணுமே வரும். இவை அனைத்தும் அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கோம். மனநலத்துக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் பார்த்துட்டோம். குழப்பமான கோட்பாட்டுடைய புத்தி கூர்மை என்பதை தெரிவித்தவர் யார்? அதாவது குழப்பமான கோட்பாடு அப்படின்னு ஒரு விஷயத்த தெரிவித்தவர் யார் அப்படின்னா ஸ்பியர்மேன். ஸ்பியர்மேன். சரியான பதில் ஸ்பியர்மேன். அடுத்து பாருங்க, உளத்திறன் அல்லாதது எது? அதாவது உளத்திறன் அல்லாதது எதுன்னு சொல்லி ஒரு 4 இது கொடுத்துருக்காங்க. ஊக்கம், ஊக்கம் தான் உளத்திறன் அல்லாதது எது? ஊக்கம். அடுத்து, மனநலம் உடையோரிடம் காணப்படாத பண்பு எது? சோம்பல். மனநலம் உடையோரிடம் காணப்படாத பண்பு எது? சோம்பல். சரியான பதில் சோம்பல். அடுத்து, ஒத்த வயதினரின் ஓங்கு தன்மை காணப்படும் பருவம் எது? ஒத்த வயதினரின் ஓங்கு தன்மை காணப்படும் பருவம் எது? குமர பருவம். எந்த பருவத்துல காணப்படுதான்? குமர பருவம். ஒத்த வயதினரின் ஓங்கு தன்மை காணப்படும் பருவம் எது? குமர பருவம். சரியான பதில் குமர பருவம். அடுத்து, புறமுகர் எனப்படுபவர் எதை உடையவர் ஆவார்? புறமுகர் எனப்படுபவர் எதை உடையவர் ஆவார்? விரி சிந்தனை. எதை உடையவர் ஆவார்? விரி சிந்தனை. புறமுகர் எனப்படுபவர் எதை உடையவர் ஆவார்? விரி சிந்தனை. அடுத்து, சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த மனநிலை ஆய்வாளர் யார்? சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த மனநிலை ஆய்வாளர் யார்? கெஸ் பண்ணிட்டீங்களா? கெல்லாக். சரியான பதில் கெல்லாக். சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த மனநிலை ஆய்வாளர் யாரு? கெல்லாக். அடுத்து, டிஸ்லக்ஷியா. டிஸ்லக்ஷியா என்ன குறைபாடு உடையது? டிஸ்லக்சியா அப்படிங்கிறது என்னது என்பது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். டிஸ்லக்ஷியா என்பது மொழித்திறன் குறைபாடு உடையவர்கள். அவங்களாம் என்ன சொல்லுவோம்? டிஸ்லக்ஷியா அப்படிங்கிற சொல்லுவோம். டிஸ்லக்ஷியா என்பது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொழித்திறன் குறைபாடு அப்படின்னு அர்த்தம்.
அடுத்து, குழந்தை எந்த வயதில் 3 சக்கர சைக்கிள்களை ஓட்டுகிறது? 3 சக்கர சைக்கிளில் ஒரு குழந்தை வந்து எந்த வயசுல ஓட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3. எந்த வயசுல? 3. அதாவது 3 வயசு குழந்தை வந்து 3 சக்கர சைக்கிளை வந்து ஓட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு செகண்ட். குழந்தை வளர்ச்சி நிலைகள் மொத்தம் எத்தனை? குழந்தையோட வளர்ச்சி நிலைகள் மொத்தம் எத்தனை? 6. குழந்தை வளர்ச்சி நிலைகள் எத்தனை? 6. ஒரு உயிரியின் உருப்பெருக்கம் அல்லது அளவு அதிகரித்தல் என்பது எது? ஒரு உயிரோட உருப்பெருக்கம் அல்லது அளவு அதிகரித்தல் என்பது எது? இதுல வந்து பதில் வந்து முதிர்ச்சி மற்றும் முன்னேற்றம். ஒரு உயிரோட உருப்பெருக்கம் அல்லது அளவு அதிகரிக்கிறது அப்படிங்கிறது முதிர்ச்சினால மற்றும் முன்னேற்றம், இது ரெண்டுமே நடக்கும். அதனால ஆ மற்றும் ஆ அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஆ மற்றும் ஆ, முதிர்ச்சி மற்றும் முன்னேற்றம். அடுத்து, மேம்பாடு என்பதன் செம்மை நிலை. மேம்பாடு என்பதன் செம்மை நிலை முன்னேற்றம் மற்றும் முதிர்ச்சி ரெண்டுமே வரும். ஆ மற்றும் ஆ. சரியா? சரியான பதில். அடுத்து பார்க்கலாம். சிக்கலை தீர்ப்பதற்கான திறனும் சிந்தனை திறனும் இணைந்த இயலுமை எது? சிக்கலை தீர்ப்பதற்கான திறனும் சிந்தனை திறனும் இணைந்த இயலுமை எது? கற்க கற்கும் திறன். கற்க கற்கும் திறன். சிக்கலை வந்து நம்ம தீர்ப்பதற்கு உள்ள திறனும் சிந்தனை திறனும் இணைந்த இயலுமை எது? கற்க கற்கும் திறன். அடுத்து, ஒரு செல்லில் 46 குரோமோசோம்களுக்கு பதிலாக 47 இருப்பின் நேர்வது என்ன? டவுன் கோளாற்று குறிகள். என்ன நேரும்? டவுன் கோளாற்று குறிகள். சரியா? ஒரு செல்லுல 46 குரோமோசோம்களுக்கு பதிலாக 47 இருந்துச்சு அப்படின்னா டவுன் கோளாற்று அறிகுறிகள் நிகழும். அடுத்து, போலி முதிர்ச்சி நிலை அப்படிங்கிறது எந்த பருவத்தை குறிக்கும்? குமர பருவம். போலி முதிர்ச்சி நிலை அப்படிங்கிறது எந்த பருவத்தை குறிக்கும்? குமர பருவம். ஞாபகம் வச்சுக்கோங்க, போலி முதிர்ச்சி நிலை குமர பருவம். சரியான பதில் குமர பருவம். அடுத்து பாருங்க, நம்புமை அளக்கும் அணுகுமுறை எது? எதிர் இணைப்பு. சரியான பதில் எதிர் இணைப்பு. நம்புமை அளக்கும் அணுகுமுறை எது? எதிர் இணைப்பு. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த முக்கிய 50 கேள்விகளோட தொகுப்பு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது எல்லாமே முக்கியமானது. நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த டெஸ்ட்டை நீங்கள் அடிக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டச் பண்ணி அடிங்க. அல்லது www.tamilinfo.com வெப்சைட்டோட நேமும் கீழே கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். அதில் psychology UNIT-2 அப்படின்னு இருக்கும், அப்படி கூட நீங்கள் அடிச்சுக்கலாம்.